வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறது. இன்றைய நாளில் மன நிம்மதி, மனநிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினெட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை, ஆங்கிலத்தில் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு பத்து முப்பத்தேழு வரைக்கும் சதுர்த்தசி திதியும் அதற்கு பிறகு பௌர்ணமி திதியும் வருது. மதியம் பன்னிரெண்டு முப்பத்தைந்து வரைக்கும் ரேவதி நட்சத்திரமும் அதற்கு பிறகு அஸ்வினி நட்சத்திரமும் காணப்படுது. மதியம் மூணு நாற்பத்தி மூணு வரைக்கும் வஜ்ர நாம யோகமும் அதற்கு பிறகு சித்தி நாம யோகமும் காணப்படுது. மதியம் பன்னிரெண்டு இருபத்தைந்து வரைக்கும் கர்சைக்கரணமும் இரவு பத்து முப்பத்தேழு வரைக்கும் வனுசைக்கரணமும் அதற்கு பிறகு பத்திரைக்கரணமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தோம்னா நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தோம்னா வடக்கு திசையில் காணப்படுது. அதுக்கான பரிகாரம் பாலாகும். வடக்கு திசையை நோக்கி ஏதாவது தேவையும் அவசியம் இருப்பவர்கள் அந்த பக்கம் போகும்போது பாலை தானமாக கொடுத்துட்டு போகலாம். போகிற காரியம் உங்களுக்கு சாதகமாக நன்மையாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது முழு நாளுமே சதுர்த்தசி திதி இருக்குது. சதுர்த்தசி திதி அப்படின்னாலே சில நல்ல திட்டங்களை தீட்டுறது. வளர்ப்பிறை அப்படிங்கும்போது நல்ல திட்டங்களை தீட்டுங்க. வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கான ஏதோ ஒரு வழியை தேடுறதுக்கான, அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான ஆன்மீக பாதைகளை முன்னேற்றம் அடைகிறது, தெய்வத்தை அணுக கிரகத்தை பெறுகிறது, குருமார்களினுடைய ஆசைகளை பெறுகிறது, இதுக்கு ஏதாவது ஒரு வழிகளையும் சரியான வழிமுறைகளையும் ஒரு திட்டங்களையும் தீட்டக்கூடிய ஒரு நல்ல சிறப்பான நாளாக இருக்குது. இப்போ கரசைக்கரணம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது காலை பொழுதில் நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதுக்கு அதிபதி சந்திரன் வருவார். அப்போ சந்திரனாலே நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். நீர் அப்படின்னும் போது பார்த்திங்கன்னு சொன்னால் மீன்பிடி, விவசாயம், பானங்கள் ச தயாரிக்கிறது அல்லது விற்பனை செய்கிறது, தேநீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கோப்பி இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ரசாயனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் இன்றைய காலை பொழுதில் மதியம் வரை சிறப்பாக இருக்குது. அது பிறகு வணிசைக்கரணம், அரசாங்க சார்ந்த விஷயங்களை இன்றைக்கி நீங்கள் வணிசைக்கரண நேரத்தில் நீங்கள் செய்யலாம்.
அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். ராசி பலன் அப்படின்னு சொல்லும்போது நான் எப்பவும் உங்களுக்கு சொல்கிறது தான், நான் சொல்கிறது பொது பலனை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த பொது பலன் எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் வழி நடத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. தனிப்பட்ட ஜாதகத்தில் முதலாவது விஷயம் லக்னத்தை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த ராசிங்கிறது உடல் மனம் சார்ந்த விஷயம் மாத்திரம்தான். ராசியினுடைய பலன் உங்களுக்கு ஒரு நாளில் ஒரு பத்து சதவீதமோ பதினஞ்சு சதவீதமோ தான் உதவி செய்ய போகுது. மீதி முழுக்க முழுக்க எது உங்களுக்கு வழிகாட்டும்னு சொன்னால் லக்ன பலன் மட்டும்தான். அதுதான் உயிர் சார்ந்த விஷயம். அதாவது நீங்கள் இவ்வளோ நாள் வரைக்கும் எண்ணத்தினுடைய பணத்தை கேட்குறீங்கன்னா, பலனை கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா, உயிரற்ற சடலம் அல்லது பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து பலன் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ அதனுடைய பலன் உங்களுக்கு சிறப்பாக வழிநடத்தாது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது விஷயம், உங்களுடைய தசை புத்தி, மகா திசை புத்தி என்னென்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. தசைநாதன் புத் புத்திநாதன் கர்ம நட்சத்திரத்தில் இருக்காரான்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. உங்களுடைய மகா திசையில் ஒரு புத்தி கர்ம் உள்வினை புத்தி, கர்ம புத்தி அப்படின்னு சொல்லுவோம். அந்த புத்தி நடக்குதா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இவ்வளத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது தான் அது தெளிவாக இந்த பலன்கள் உங்களை வழி நடத்துவதாக அமையும். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குழந்தைகள் விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குழந்தைகளுக்கு பிரித்து கொடுக்குறீங்க, அல்லது கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சொத்து சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு முடிவு எடுக்கணும்னா இன்றைக்கு அதுக்குரிய நாள் இல்லை. பாகப்பிரிவினைகள் இன்றைக்கு கூடாது. அடுத்து காதல் திருமணம். ஒன்று காதல் வந்து திருமணமாக மாறுவதற்கான முயற்சி எடுக்கிறீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக இல்லை. திருமணத்துக்கு பின் ஏதோ ஒரு காதல் இருக்குன்னா அந்த காதலில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் களியாட்டங்கள் கொண்டாட்டங்கள் போகிறதுல வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷப ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம் தாய், தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். சில நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு, காணி, வாகனம், சொத்து போன்ற விஷயங்களில் உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். புதிய சொத்துக்களை வாங்கலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடகு வைத்திருந்தால் அதை திருப்பலாம். நகையாக இருக்கலாம், வாகனமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று அடகு வச்சுருக்கீங்க, அதை திருப்புறது, புதுதாக வாங்குறது, இந்த மாதிரியான நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு தொழிலுக்காக வேண்டி பயன்படுத்த போகிறீங்க, சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவன் மனைவியிடத்தில் அந்யோன்யங்கள் பெருக்கும்.
கல்வி, பாடசாலை கல்விகளில் உயர்வு கிடைக்கும். இந்த மாதிரி பல நன்மைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கொள்ள நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடை செய்து கொண்டு ஆதி பராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாந்து கேட்கிற நன்மையை தரும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் ஒரு முயற்சி இருக்கும். நீங்கள் குழந்தைக்காக வேண்டி முயற்சி பண்ணலாம், சொத்துக்காக வேண்டி முயற்சி பண்ணலாம், பணத்திற்காக, வருமானத்திற்காக, தொழிலுக்காக வேண்டி, கல்விக்கு இந்த முயற்சிகளில் ஒரு தடையோ தாமதமோ இன்று காட்டுது. இன்றும் நாளையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான பலன்களை உங்களுக்கு காட்டும். அதுக்கு அங்கிட்டு உங்களுக்கு ம நல்ல நாட்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இன்றைக்கு பொறுமையும் அமைதியும் காக்கிறது நன்மையை தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றிக்கொள்ள செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான் குலதெய்வம் கருணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குடும்ப உறுப்பினர்கள் யாராக இருக்கட்டும், அதில் முக்கியம் தாயும் கணவன் அல்லது மனைவி, இவங்க கிட்ட வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள், தேவையற்ற வார்த்தை பிரயோகங்கள்லாம் வேண்டாம். உங்கள் வார்த்தை இன்னைக்கு உங்களோட கண்ட்ரோல்லே இருக்காது. அதனால் கவனமாக தேவை. கையில் இருக்க பணத்தை கொண்டு போயிட்டு நான் அதை செய்ய போகிறேன், ஒரு சொத்தே இருக்குது, வாகனமே இருக்குது, ரிப்பேர் பண்ணியே ஆகணும், பழுது பார்த்தே ஆகணும். பொறுமை இன்றைக்கு இல்லை ஒரு நாளைக்கும் நாளைக்கும் செய்து கொள்ளுங்கள். கொஞ்சம் இல்லை இருக்கேன் அந்த ரைட் அதை ஓரமாக கொஞ்சம் வச்சுட்டு செய்யுங்க. இல்லைன்னா அது வந்து வீண் விரயமாக இழுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. அதனால் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இன்றைக்கி உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்வு வரும். உங்கள் உங்களுடைய முயற்சிக்கான அங்கீகாரங்கள் கிடைக்கும், வெற்றிகள் கிடைக்கும், நன்மைகள் நிகழும். உங்களுக்கே நீங்கள் புதுசாக பிறந்த மாதிரி இருக்கும். எனக்கு உங்களுக்குள்ளேயே ஒரு புத்துணர்ச்சி வந்த மாதிரி இருக்கும். அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வெற்றிக்கான வழிகளை அமைச்சுக்கொள்ளுங்கள். நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்கள் ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்பவர்கள், வெளிநாட்டு தொடர்புடன் ஏதோ ஒரு விஷயத்தை செய்யணும். உங்கள் நண்பர்கள் இருக்கலாம், கணவன் மனைவி இருக்கலாம், குடும்ப அங்கத்தவர்கள், தொழில் கல்வி சார்ந்த விஷயம் கடக்கந்து செய்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி செலவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லாட்டி கையில் உள்ள இருப்பு சேமிப்பெல்லாம் தேவையில்லாமல் செலவழிக்கப்படும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திர குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துலா ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எல்லாத்துக்கும் வாழ்க்கையில் எதிர்பார்ப்பு இருக்கும். ஏதோ ஒரு விதமான இது தன்னை முன்னேற்றி கொள்ளணும். கல்வி, பணம், உறவுகள், நபர்கள், சொத்துக்கள், இப்படி எல்லாம் எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் கவனமாக, அதாவது குறைச்சி கொள்வது நல்லது. இல்லைன்னா நீங்களே உங்களை குழப்பி பல பிரச்சனைகளை உருவாக்க வாய்ப்பு இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திரா குலதெய்வம் கருணாதன் யோகாதிபதி வழிபாடை செய்து கொள்ளுங்கள். அடுத்து விருச்சிக ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தைக்கும் தந்தை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சில நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய குழந்தைகள் வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அவர்கள் வாழ்க்கையிலும் சில நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக ஆண் குழந்தை தொழிலில் விருத்தி, தொழில் ரீதியாக நீங்கள் வெளிநாடுகளுக்கு போகிறது, தொழிலில் மின்னாளாக இருந்து வந்த தேவையற்ற ஒரு செலவு உங்களுக்கு குறைஞ்சி உங்களுக்கு நன்மை உருவாரு. இப்படி பல நன்மைகள் இன்றைக்கு காத்திருக்கு. அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திர குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அடுத்து தனுசு ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கல்வி சார்ந்த விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். கல்விகளில் கொஞ்சம் கவனம் வேணும். வாழ்க்கையில் ஏதோ ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க, பண ரீதியாக, தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக, நபர்கள் ரீதியாக, கல்வி ரீதியாக, உங்கள் வாழ்க்கையை மாற்றுறது, இடமாற்றம், அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய விரும்புனீங்கன்னா அதுக்குரிய நாள் இல்லை. எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நன்மை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சூரிய பகவான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமை நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது உங்களுடைய தந்தை, மூணாவது உங்களுடைய குழந்தை, முக்கியமாக ஆண் வாரிசு, இவங்களை கவனமாக இருக்க சொல்லுங்கள். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிக மிக கவனமாக இருக்கணும். எதிர்பாராத செலவுகள், நஷ்டங்கள் ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் ஏதோ இன்சூரன்ஸ் சொத்து, தந்தை வழி சொத்துக்களை எதிர்பார்த்திருந்தால் அதில் தடையோ தாமதமோ ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி விடயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை உங்களுக்கு நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் ஆஞ்சநேயர், குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமண பேச்சுவார்த்தையில் இருப்பவங்க எந்த முடிவையும் அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. கணவன் மனைவி இடையிலே சில கருத்து வேறுபாடுகள், சண்டைகள், சச்சரவுகள் வரலாம். அதை கடந்து போக பாருங்கள். உங்களால் தான் அந்த பிரச்சனை வர்றதுங்கிறத மனசில் வச்சுக்கொள்ளுங்க. அதனால் எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். குழந்தைகள் விஷயங்கள், நண்பர்கள், உறவினர்கள், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பங்குதாரர்கள், இவங்க விஷயங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையற்ற எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. அமைதியும் பொறுமையும் முக்கியம். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துலையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் மகாலட்சுமி, குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது கடன் கொடுக்கல் வாங்கல், நீண்ட நாளாக கடன் கொடுக்க வாங்கல்ல வந்து சில இன்னல்களையும் தாமதங்களையும் நீங்கள் சந்திச்சிருந்தால் அது தீர்றதுக்கான வாய்ப்பு. அதே நேரத்தில் தொழிலில் நீங்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்துருப்பீங்க. ஆனால் எதிர்பாராத ரீதியாக அந்த மாற்றம் உங்களுக்கு அமையும். அது பதவி உயர்வாக இருக்கலாம், இடமாற்றமாக இருக்கலாம், அல்லது புதிய பொறுப்பாக இருக்கலாம், அல்லது புதிய தொழிலாக இருக்கலாம். அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு நோயில் நீண்ட நாளாக அவதிப்பட்டிருப்பீங்க. அந்த நோயிலிருந்து வெளிவரத்துக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது முற்றாக அந்த நோயிலிருந்து வெளிவருவீங்க. எதிரிகள் இருந்தால் கூட அவங்களெல்லாம் இனங்கண்டு அவர்களை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்கள் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றதுக்கு விநாயகப் பெருமான், குலதெய்வம், கர்ணநாதர் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை பார்ப்போம். நேற்று ஆலயங்கள் கோயில்களுக்கு போகும்போது உடல் சுத்தம் மன சுத்தம் வேணும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் உடல் சுத்தம் மன சுத்தம் மட்டுமே போதாது, மனதில் தூய்மை இருக்கணும். அதாவது மந்த நிலைகள் எப்பயுமே நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடாது. எதிர்மறையான எண்ணங்கள் நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடாது. அது எங்கே இருந்தாலும் சரி, நேர்மறையான எண்ணங்களோட ஒரு விஷயத்தை ஒரு ஆர்வத்தோடு, ஒரு கோயிலுக்கு போகிறது கூட ஒரு வேண்டா வெறுப்பாக போகிறது, ஒரு செயலை செய்யும்போது வேண்டா வெறுப்பாக செய்கிறது, அப்படி இல்லாமல் உங்களுக்குள்ளே அதை எடுத்துக்கிட்டு அந்த ஒரு முழு மனதுடன் உற்சாகத்துடன் அது அப்படியே திறந்த மனோ நேர்மறை எண்ணங்களுடன் நேர்மறை செயற்பாடுகளை நீங்கள் செய்யும்போது உண்மையான சக்தியை, அந்த உயிர் சக்தியை, தெய்வ சக்தியை உணர ஆரம்பிக்க முடியும். அந்த பிரபஞ்ச சக்தியின் அருள் ஆசி உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் உணரணும், அதை புரிஞ்சு கொள்ளணும், அந்த சக்திகளை பெறணும். அதுக்கு உங்களுடைய மனம் தெளிவாக இருக்கணும், தூய்மையாக இருக்கணும், நேர்மறையான எண்ணங்களை கொண்டதாக இருக்கணும். அப்போ தான் அந்த எண்ணங்களை முழுசாக நீங்கள் உணர முடியும். அந்த இறைநிலை, இறை சொரூபத்தை புரிஞ்சு கொள்ள முடியும். மைண்டு மைண்டுன்னு சொல்லப்படுற அந்த மனதை நீங்கள் எப்போவுமே திறந்து வச்சுருக்கணும். மேல் மனம், நடுமனம், ஆழ் மனமும் நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த மனங்கள் எப்படி நிலையில் இருக்கட்டும், நம்மளுடைய ஃபோக்கஸ், உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள் முழுக்க நேர்மறையாகவும் தூய்மையாக இருந்துச்சுன்னா பல விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள முடியும், தெய்வ அனுகிரகத்தை பெற முடியும். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.